ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். ஒரு பொம்மை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை முப்பத்தி ஆறு இயந்திரங்களை கொண்டு ஐம்பத்தி நாலு நாட்கள் மகிழுந்து பொம்மைகளை உற்பத்தி செய்கிறது. அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை எண்பத்தி ஓரு நாட்களில் உற்பத்தி செய்ய எத்தனை இயந்திரங்கள் தேவைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே இயந்திரங்களின் எண்ணிக்கை தான் கண்டுபிடிக்கணும். அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்போது தேவையான தேவையான இயந்திரங்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. அப்போது இங்கே மேலே வந்து இயந்திரங்களின் எண்ணிக்கை இயந்திரங்களின் எண்ணிக்கை உற்பத்தி உற்பத்தி செய்ய ஆகும் நாட்கள். அப்போ இயந்திரங்களின் எண்ணிக்கை இங்கே முப்பத்தி ஆறு, அது ஐம்பத்தி நாலு நாட்கள். அப்போ முப்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு நாட்கள் இயந்திரங்களின் எண்ணிக்கை தானே கண்டுபிடிக்கணும். அதனால் எக்ஸு எவ்வளோ, எண்பத்தி ஒரு நாளில். அப்போ பாருங்க, இது அதிகமாகுதுன்னா இது இயந்திரங்களின் எண்ணிக்கை வந்து குறையும். அப்போது இயந்திரங்களின் எண்ணிக்கை குறையும் போது குறையும் போது பொம்மை உற்பத்தி உற்பத்தி செய்ய ஆகும் நாட்கள் ஆகும் நாட்கள் அதிகரிக்கும். எனவே மாறிகள் எதிர் விகித தொடர்பை பெற்றுள்ளன தொடர்பை பெற்றுள்ளன. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது formula X one Y one is equal to X two Y two. அப்போ எக்ஸ் ஒன் என்னது, முப்பத்தி ஆறு பெருக்கல் ஐம்பத்தி நாலு is equal to X பெருக்கல் எண்பத்தி ஒன்று. அப்போ எண்பத்தி ஒன்று இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ முப்பத்தி ஆறு பெருக்கல் ஐம்பத்தி நாலு பை எண்பத்தி ஒன்று Is equal to X. அப்போது ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்பது, இது ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலுன்னு வரும். அப்போ பாருங்கள் மறுபடியும் மூணு மூணு ஒன்பது, இது ரெண்டு மூணு ஆறு, இப்போ ஒரு மூணு மூணு, பன்னிரெண்டு மூணு முப்பத்தாறு. அப்போ மீதி என்ன இருக்குது? பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு is equal to x. அப்போ பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டுனா இருபத்தி நாலு எக்ஸ். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ தேர் ஃபோர் இருபத்தி நாலு இயந்திரங்கள் தேவைப்படும். இயந்திரங்கள் தேவைப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.